எழுந்ததும் கழுத்தை அசைச்சு பார்த்திருக்கீங்களா? வலி இருந்தால் பிரச்சனை எங்கு இருக்கு பாருங்க. காலை எழுந்தவுடனே உடல் நம்மோடு சேர்ந்து வேலை செய்யணும். கை, கால்கள், கழுத்தை சுலபமா அசைக்கணும். ஆனால் பலருக்கு அப்படி இல்லை. படுக்கையிலிருந்து எழுந்தவுடனே முதுகு சுளுக்கு, காலில் சுளுக்கு வலி, கழுத்தை திருப்ப முடியாம பட்டு போகும் நிலை. இதை வயது ஆகுதுன்னு தான் என்று சொல்லிக்கிட்டு மறந்து விடுறதுதான் பெரிய தவறு. உடல் கொடுக்கும் எச்சரிக்கையை கவனிக்காம இருந்தா நாளை நடக்கவே முடியாத நிலை வரக்கூடும். இந்த பிரச்சனைக்கு காரணம் நம்முடைய வாழ்க்கை முறைதான். ஒரு நிலையில் நீண்ட நேரம் உட்காருவது, உடற்பயிற்சி இல்லாமை, தூக்கமின்மை, உணவில் கவனக்குறைவு இவை எல்லாம் சேர்ந்து நரம்புகளையும் தசைகளையும் பலவீனப்படுத்துது. இரத்த ஓட்டம் சரியா இல்லாத உடம்பு நடக்கவே தயங்கிவிடும். அதனால்தான் காலை வேளையில்தான் அதிகமாக வலி தெரிவிக்கிறது. ஏனெனில் உடல் முழுக்க ஓய்வில் இருந்து எழும் நேரம் அது. இந்த நரம்பு பிரச்சனையை நம் முன்னோர்கள் ஏற்கனவே தீர்வு கண்டவர்கள்தான். கடுகு எண்ணெய் அதற்கு சிறந்த உதாரணம். அதனுடைய சூடு நரம்புகளை உயிர்ப்பிக்கிறது. அதோடு பூண்டு சேரினால் இரத்த ஓட்டம் பெட்டென மேம்படும். ஓமம் இணைந்தால் தசைப்பிடிப்புகள் தளரும். ஜாதி பத்திரி சரீர நரம்புகளுக்கு வலிமை ஊட்டும். மூன்று வேறுபட்ட பாதுகாப்புகள் ஒரு எண்ணெயில். இதனாலேயே இது ஜாயிண்ட் பெயினுக்கு இயற்கை காவல்துறை. மசாஜ் பண்ணும்போது ஏற்படும் வெப்பம் நரம்புகளை குளிர்ச்சி அல்ல, சுகம் தரும் வெப்பம். அந்த சூட்டில் இரத்த ஓட்டம் அதிகரித்து வலி இருக்கும் இடங்களுக்கு உணவு சேர்க்கும். தசைகள் தளர்ந்து சுழல் நரம்புகள் வழுதலாக இயங்க ஆரம்பிக்கும். பத்து நிமிடம் மசாஜ், பத்து மணி நேர சுகம். அத்தனை பெரிய தாக்கம் இந்த தேசி எண்ணெய்க்கு உண்டு. மாத்திரை எடுத்தால் வலி குறையலாம், ஆனால் அடுத்த நாள் அதே கதையே. காரணம், அது வலியை மட்டும் மறைக்கிறது, பிரச்சனையே தீர்க்காது. பக்க விளைவுகளோ உடம்புக்கு புது பிரச்சனைகள் தான் வரவேற்கும். ஆனால் இந்த பாட்டி வைத்தியம் உடலின் உள்ளேயே சிகிச்சை சக்தியை கிளப்பிவிடும். பிரச்சனையை அடிக்கே தீர்க்கும் முயற்சிதான் இது. மூட்டு வலி வந்தால் மக்கள் உடனே பயப்படுகிறார்கள். ஓஸ்டியோ ஆர்த்திரைடிஸ் வந்துருச்சோ, சிகிச்சை பேண பணம் செலவாகுமோ என்ற கவலை. ஆனால் ஆரம்பத்திலேயே இப்படிப்பட்ட இயற்கை மருந்துகளை பயன்படுத்தினால் ஆஸ்பத்திரி கதவு கூட தான் பார்க்க வேண்டியிருக்கும். வலி மட்டுமில்லாமல் உடல் சுறுசுறுப்பும் திரும்ப வரும். அசைவுத்திறன் மேம்படும். ஒரு படி நடப்பதற்கே பயந்த நிலை இப்படி மாறிவிடும். ஒருவேளை இன்று இந்த வழி பேசும் மொழியை கேட்காமல் விட்டால் நாளை நம் உடல் நம் வாழ்க்கையை நிறுத்தி வைத்து கேட்க வைக்கும். அதற்கு முன்னாலேயே நடவடிக்கை எடுக்கணும். வீட்டிலேயே இருக்கிற ஒரு சிறிய எண்ணெய், ஆனா உடலுக்கு பெரிய பாதுகாப்பு. காலை எழுந்தவுடனே வலியில்லாமல் நடப்பது, சிரித்து நாளை ஆரம்பிப்பது, அதுவே நிஜமான செல்வம். அதை திரும்ப தரக்கூடிய இயற்கை மருந்து நம் சமையல் அறையிலேயே காத்திருக்கிறது.